பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பட்டிமன்ற நடுவர் திண்டுக்கல் ஹரிகர சர்மா ஐயாவுக்கும் வணக்கம். எனது இரண்டாவது பதிவாக இந்த யார் ஜோதிடர் என்ற ஒரு தலைப்புக்கு ஜோதிடத்தின் நிலை தெரிந்தவரா அறிந்தவரா என்ற ஒரு தலைப்புக்கு இந்த ஒரு நிலைப்பாட்டை இப்போ தான் நம்ம குழுவில் இருக்கிறவங்களே உணர்ந்திருக்காங்க. தெரிந்த நிலை எது, அறிந்த நிலை எதுன்ட்டு. அது மாதிரி இந்த தெரிந்த நிலைக்கும் அறிந்த நிலைக்கும் உள்ள வேறுபாட்டை நம்ம புரிந்து கொண்டுட்டோமே நிறைய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அது மாதிரி அறிந்து கொள்வது என்பது எது, தெரிந்து கொள்வது என்பது எது என்பதை நான் இந்த தலைப்புக்கு தெரிந்து கொள்பவர் என்ற ஒரு தான் ஜோதிடர் என்ற ஒரு தலைப்புக்கு பேசுகிறேன். தெரிந்து கொள்வது என்பதை நான் பேசக்கூடிய ஒரு நிலைப்பாடு கிரகத்தை வைத்து பாவத்தை வைத்து பேசலாம்னு இருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு பொதுவான ஒரு நிகழ்வை சொல்லிட்டேன், அடுத்த ஒரு நிகழ்வை சொல்ல வேண்டுமில்லை. அதனால் என்னை தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்க கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா, என்னை தெரியுமா, நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா, உங்க கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா, நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பின் வாழ்பவன், நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன், ஆடலாம் பாடலாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜோதிடத்தை பேசலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டை இன்றைக்கு இந்த பராசர மணிமன்றம் அனைவருக்கும் உணர்த்தி உள்ளது, தெரியப்படுத்தி உள்ளது என்றே சொல்லலாம். ஏன்னா தெரியப்படுத்துவது என்பது எது அப்படின்னு பார்த்தா நாலாம் பாவம் தாங்க தெரியப்படுத்தும். ஏன்னா மனசுங்கிற ஸ்தானம் காலதேவனுக்கு நாலாம் இடம், சந்திரன் ஆட்சி பெற்றக்கூடிய இடம், குரு உச்ச பெறக்கூடிய இடம். குரு என்பது பிறருக்கு போதிக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய கிரகம், சந்திரன் என்பது ஒரு மனசுக்காரகன். இந்த இரண்டு கிரகங்களுமே மனசாட்சிப்படி தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை ஒளிவு மறைவில்லாமல், நீ எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும் சந்திரனுக்கு வந்து காட்டி கொடுத்துருவாப்ல அப்படிங்கிற ஒரு தன்மை. அந்த பாற்கடலை கடையும் போது அந்த அமிர்தத்தை ராகு பகவான் திருடி சாப்பிட்டார். அதை முதலில் காட்டி கொடுத்தது சந்திர பகவான் தான் காட்டி கொடுத்தார். ஏன்னா தெரிஞ்ச விஷயத்தை சொல்வது மனசு தான். ஆனால் அதே நம்ம அறிந்து கொள்வது என்று சொல்லும்போது ஆள் மனசுக்கு போயிடுறோம். அதான் ஜோதிடத்தை கடல் என்று சொன்னார்கள் நம்ம முன்னோர்கள். ஜோதிடத்தை கடல் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள்னா, அந்த அறிந்து கொள்ளும் போது தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் புலன்படும். அதாவது ஜோதிடம் என்பது இன்னைக்கு ஒரு நிலையில் இருக்குதான்னு பார்த்தா பல நிலை. ஒருத்தர் வந்து திதி எடுங்கிறாங்க, ஒருத்தர் வந்து முடக்கு எடுங்கிறாங்க, ஒருத்தர் வந்து யோகி எடுங்கிறாங்க, ஒருத்தர் அவயோகி எடுங்கிறாங்க. இதெல்லாம் ஒருத்தர் டிகிரி முறையில் தான் பலனே பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இதெல்லாம் அறிந்தவர்கள் பேசக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அப்போ அறிந்தவர்கள் வந்து ஒரு நாடி முறையில் ஜோதிடம் பார்க்குறாங்க, ஒரு நிமித்த முறையில் ஒரு ஜோதிடம் பார்க்குறாங்க. இப்போ ஜோதிடத்தில் வந்து பாகை முறை, அதாவது கேபி முறை, நிறைய முறை வந்துருச்சு. அதெல்லாம் அறிந்து கொள்வர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அதாவது அறிந்து கொள்வதனால் ஜோதிடம் வளர்கிறதா, தெரிந்து கொள்வதனால் ஜோதிடம் வளர்கிறதா, யார் ஜோதிடர் என்ற ஒரு தலைப்பு தான் இன்றைக்கு. அப்போ யார் ஜோதிடர் என்று நம்ம பார்க்கும்போது ஜோதிடத்தை தெரியப்படுத்துவர் தாங்க ஜோதிடம் வந்து வாழ்கிறது. அதாவது ஒரு ஜோதிடத்துக்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து பலன் கேட்டு போகிறாரு, ஜாதகம் பார்க்குறாருன்னு வச்சுங்க, அவர் போய் பல ஆளுகிட்ட வந்து தெரியப்படுத்துவார். இந்த ஜோதிடர் திறமையான ஒரு ஜோதிடருங்க, நல்லா பலன் சொல்கிறாருங்க, இவர் சொன்னதெல்லாம் அப்படியே நடக்குதுங்க, பரவாயில்லைங்க, இவர் பரிகாரம் சொன்னார், எனக்கு சிறப்பாக இருந்துச்சுங்க, இவர்கிட்ட ஹோமம் பண்ணுங்க, சிறப்பாக நடந்துச்சுங்க அப்படின்னு அவர் போய் சொல்லுவார். அதாவது இதுதான் தெரியப்படுத்துவது. ஒரு விஷயத்தை வந்து பிறருக்கு தெரியப்படுத்துவதனால தான் அந்த ஜோதிடர் பேரும் வளர்கிறது, அவரோட புகழும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துகிறது. இப்போ அறிந்து கொள்வது என்பது என்னன்னா, ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டுக்க வேண்டியது, அதுக்குள்ளேயே ஒரு சுத்த வேண்டியது, அதுக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. அதான் இது வந்து ஆராய்ச்சின்னா என்ன, அந்த தோல் பொருள் ஆராய்ச்சியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு இடத்த நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, அது நோண்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும், அது எங்கே போய் முடியுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் தோல்வி கூட ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் ஆயிரும், நிறைய ஆயிரும்னு வச்சுங்களேன். அது சக்ஸஸ் ஆகுறது எவ்வளோ ஒரு டைமில் ஆகும். அதனால் யாருக்காச்சும் நன்மைன்னு பார்த்தா ஒருத்தருக்கு நன்மை இல்லை. அது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரிங்க வச்சுக்க முடியுங்க. அதாவது அறிவாளிங்கிற ஆளுங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுறவங்க அறிவாளின்னு எடுத்துக்கலாம். ஆனால் புத்திசாலி தாங்க ஜெயிக்கிறான். இப்போ அறிவாளி வந்து வெளியே தெரியிறானா, புத்திசாலி வெளியே தெரியிறானா, நம்ம எவ்வளோதான் அறிந்து ஒரு நிலையை வச்சிருந்தாலும் அதில் கடைசியில் நம்ம நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிறாங்க. ஆனால் புத்திசாலி வந்துங்க அவர் வந்து ஒரு வெற்றி அடைஞ்சு இப்போ பல பேர்த்துக்கு ஒரு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு நிகழ்வை செஞ்சுட்டு போயிடுவார், கொடுத்துட்டு போயிடுவார். அதாவது ஜோதிடத்தை இப்போ இந்த நம்ம வந்து ஜோதிடத்துக்குள்ளே வர்றதுனால இப்போ தெரியப்படுத்துவது, தெரிந்து கொள்வது ஜோதிடரா, அறிந்து கொள்வது ஜோதிடரா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு தான் இருக்கிறோம். அப்போ ஒரு ஜோதிடத்தை நம்ம ஆழமாக அதை வந்து உள்ளே போய் நம்ம அறிஞ்சு கொண்டோமா, அதில் வந்து ஜோதிடம் என்பது கடல். அந்த கடலில் வந்து நம்ம வந்து எப்படி மீன் பிடிக்கிறோம், ஒரு போட்டில் இருக்கிறவன் போயிங்க ஒரு மீன் எங்கே கிடைக்கும், எந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும் அப்படின்னு அவன் வந்து தெரிஞ்சுக்கிட்டானா போதும். அவன் நேராக போட்டை அங்கே கொண்டு விட்டுருவான். இந்த இடத்துல தான் மீன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து மீனை பிடிச்சிட்டு வந்துடுவான், கரைக்கு வந்துடுவான். ஆனால் இல்லைடா கடலுக்கு அடியில் போனால் திமிங்கலமெல்லாம் மாட்டு, நிறைய அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அதில் வந்து ஒரு புள்ளைய உள்ளே போய் பார்க்குறான் பார்த்தீங்களா, அவன் வந்து முழுகி போயிடுறானுங்க. அறிஞ்சிக்கிறேன் அறிஞ்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒன்றுமே கடைசியில் அவனை அறியறதுக்கே ரொம்ப தேடுறதுக்கு நாளாகி போயிடும், அவனை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளாகி போயிடும். இன்றைக்கி வந்து நிறையா அந்த மாதிரி ஒரு வானத்தில் போன ஒரு விமானங்கள்லாம் கடலுக்குள்ளே உளுந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. அவங்களாம் இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த விமானம் உளுந்துச்சுன்னு தெரியப்படுத்துறது எத்தனை பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஆராய்ச்சி பண்ணதை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? இல்லை, முடியல அப்படிங்கிற நிலைப்பாடு. அப்போ ஜோதிடம் என்பது கடல் போன்றது, அதாவது ஆழ்கடல் போன்றது ஜோதிடம். ஆழ்கடல் போனதுனால அது ஆழமானது. அதாவது ஒரு பெண்ணின் மனசோட ஆழத்தையும் பார்க்க முடியாது, கடலோட ஆழத்தையும் பார்க்க முடியாதுன்னு ஒரு கவிஞர் சொல்லுவார். அதாவது கடலோட ஆழத்தை கூட பார்த்தலாமா, ஒரு பெண்ணோட மனசுல இருந்து என்னன்னு பார்க்க முடியாதான். அந்த அளவுக்கு கடலோட ஆழமானதான் பெண்ணோட மனசு அப்படின்னு அந்த கவிஞன் வந்து சொல்லிடுவான். அது மாதிரி இந்த ஜோதிடம் என்பது கடலு, பெண் மனசு, இதெல்லாம் சேர்ந்து ஆழமானதுங்க ஜோதிடம் என்னை பொறுத்த அளவுக்கு. அந்த ஆழத்தை வந்து நீ எப்படி அறிந்து கொள்ளுவ? இதெல்லாம் அறிந்துறதுக்கு உனக்கு வயசு இருக்குதா? நீ வந்து இதை அறிஞ்சு நீ மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த முடியுமா? முடியாது. கடைசியில் நீ அறிஞ்சதை யாருக்கும் சொல்ல முடியாதே போயிடும். கடைசியில் அந்த அறிந்த கலை யாருக்கும் புரோஜனம் இல்லாத போயிடும். அப்படிங்கிற மாதிரி நம் முன்னோர்கள் எல்லாமே இந்த பொக்கிஷமாக இந்த ஜோதிடத்தை கொடுத்து வைத்ததெல்லாம் அவங்களாம் நமக்கு எதுக்காக கொடுத்து வச்சுருக்காங்க? தெரியப்படுத்திட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே அது போயிருந்துச்சுன்னா, ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கி இத்தனை ஜோதிடர் இருக்க முடியாது, இத்தனை பேர் ஜோதிடத்தை வந்து தெரிஞ்சிக்க முடியாது. இப்போ ஜோதிடம் தெரியாதவர்கள் போய் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணவே முடியாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அதான் அடிப்படை. இந்த நம்ம இவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த அம்மா வேறு பேர் வரல. அடிப்படை தெரியாமல் நமக்கு வந்து எப்படி நீ ஜோதிடத்தை கற்றுக்க முடியும்? அதான் அடிப்படை தெரியணும். ஜோதிடத்தில் அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்டாதான், அதாவது தெரிந்து கொள்வது தான் மிக சிறந்த ஒரு ஜோதிடராக வர முடியும். அதாவது அறிந்து கொள்வது, ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் அவர் வந்து ஜோதிடத்தில் ஏதோ ஒரு நிலையை மட்டும் தான் கண்டுபிடிப்பார். அந்த ஒரு நிலையை வச்சு நீ ஆராய்ச்சி பண்ணி நீ அதுக்குள்ளே தேடி ஒன்றுமே நீ உன்னையும் கடைசியில் அந்த ஜோதிடர் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது, தெரியாத அளவுக்கு போயிடும். அப்படிங்கிற ஒரு தன்மை. ஒரு ஜோதிடர் நல்ல ஒரு நிலையில் தெரிய வேண்டும்னா அவரோட மனசு என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் தாங்க தெரியப்படுத்தக்கூடிய இடம். 5ஆம் இடங்கிறது ஆள் மனசு. அதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. இன்றைக்கி ஆள் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா இன்றைக்கி நிறைய பேர்த்தோட வாழ்க்கை நல்லாயிருக்கும் என்னை பொறுத்தளவுக்கு. அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் போயிடுறதுனால, அதாவது நீங்கள் அதனால தான் நிறைய பேர் தன்னோட குலதெய்வம் எது தெரியாமல் திக்குமுக்காடுறாங்க, குலதெய்வம் தெரியாமல் கூட இருக்கிறாங்க. அதே மாதிரி தன் மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குயா அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுக்கு உனக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கு வணங்கிக்கே அப்படிம்பாங்க. அதாவது மனசு சொல்கிறத கேட்டு நடங்க, மனசாட்சிக்கு துரோகம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனசுங்கிற இடம் 4ஆம் இடங்க, ஆள் மனசுங்கிறது 5ஆம் இடம். ஆள் மனசுங்கிற இடங்கிறது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடமா இருக்கிறதுனால மனசுங்கிற இடங்கிறது தெரியப்படுத்தக்கூடிய இடம். அதாவது தெரியப்படுத்துகிறதுனால தான் ஜோதிடம் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. ஒரு விஷயத்தை ஒரு ஜோதிடரை தெரியப்படுத்துவது எது அப்படின்னு பார்த்தா, தன் ஒரு விளம்பரத்தினால் ஒரு தெரியப்படுத்துகிறாங்க, ஒரு போர்டு மூலியமாக ஒரு போர்டு வச்சு தெரியப்படுத்துகிறாங்க, ஒரு ஃபோன் மூலியமாக தெரியப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஜோதிடர் இந்த இடத்துல ஒரு ஃபேனர் போட்டிருப்பாங்க, ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, இந்த ஊரில் ஜோதிடம் பார்க்கப்படுகிறது அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக தெரியப்படுத்துவாங்க. பேப்பரில் விளம்பரம் கொடுப்பாங்க, நான் இந்த ஊரில் விஜயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தெரியப்படுத்தினா தாங்க அந்த ஜோதிடர் யாருன்னே தெரியும். நீங்கள் வந்து தெரியப்படுத்தாமல் தெரிஞ்சிக்காமல் எது இருந்தாலும் அந்த ஜோதிடர் யாருன்னே தெரியாத போயிடும். அதனால் இது ரெண்டாவது பதிவாக ஜோதிடம் என்பது அறிந்து கொள்வது என்பது ஜோதிடத்தின் ஆழத்தை அறிந்து கொண்டு இன்னைக்கு ஜெயித்தவர் குறைவு, ஜோதிடத்தை தெரிந்து கொண்டவர் இன்னைக்கு ஜெயிக்கிறார்கள். அதாவது எந்த ஒரு நிலையுமே யாருக்கு என்ன தெரியும்னு தான் கேட்பாங்க. உனக்கு என்ன தெரியும், நீ வந்து படித்து முடிச்சுட்டு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனீங்கன்னா உனக்கு என்ன தெரியும்னு தான் கேட்பாங்க. நீ எதை அறிஞ்சிக்கிட்டீன்னு கேட்க மாட்டாங்க, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அது தெரிஞ்சவன் தான் அந்த தொழிலில் ஜெயிக்க முடியும். தெரியாதவன் போய் ஒரு தொழிலில் ஜெயிக்க முடியாது. அதாவது தெரிந்தவர் வாழ்கிறார். அதே மாதிரி தெரியாதவர் வந்து அறிந்து கொள்வோம்னு நினைக்கிறவர் அவரும் வாழ்கிறார். தெரிந்தவர் ஜெயிக்கிறார், அறிந்து கொள்வோம்னு நினைக்கிறவர் தூக்குறார். அப்போ ஜோதிடம் என்பது தெரிந்து கொள்பவர் ஜோதிடத்தில் ஜொலிக்க முடியும், அறிந்து கொள்வர் ஜோதிடத்தை ஜெயிக்க முடியாதுங்க. அவர் தோற்று தான் போகிறார் கடைசியில். நிறைய ஜோதிடர்கள் இந்த மாதிரி அறிந்து கொள்கிறேன் அறிந்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் தெரிந்து கொண்டவர்கள் இன்றைக்கி வளம் வந்து கொண்டு பிறரையும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறார்கள். சமுதாயத்திலும் ஜோதிடமும் ஜொலித்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி ஜோதிட மக்களுக்கு தெரிஞ்சதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த தெரிந்த ஜோதிடனால் தான் இன்றைக்கி ஜோதிடம் வளர்ந்து கொண்டு இருக்குது. தெரியாத ஜோதிடனால் வளர்ந்து கொண்டு இல்லை. அதனால் ஜோதிடம் தெரியாமல் இருந்தால் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. தெரிஞ்சனால தான் மக்கள் மத்தியில் இது ஜோதிடம் பேசப்படுகிறது. யூடியூப், ஃபேஸ்புக்கு, அதே மாதிரி பேப்பரு, இது எல்லாமே படிக்கிறாங்கன்னா ஜோதிடத்து மேல் அவங்க வந்து அறிந்ததனால் படிக்கலைங்க, ஜோதிடத்தை தெரிஞ்சதுனால தான் படிக்கிறாங்க. அறிந்ததுன்னா அதை வந்து ஆராய்ச்சி பண்ண போயிடுவாங்க. ஆராய்ச்சி பண்ணவங்க இன்றைக்கி தோக்குறாங்க. தெரிந்தவர்கள் அது மூலம் வந்து கடலில் வந்து ஒரு கப்பல் மாதிரி போட்டில் வந்து மிதந்துக்கிட்டு அதை வந்து ரசித்து ருசித்து வாழ்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி ஜோதிடம் என்பது ஒரு கடல். அந்த கடலில் ஜோதிடர் வந்து படகு மேலே போக வேண்டும். கடலுக்குள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு நாளாயிருங்க. அதனால் ஜோதிடம் என்பது தெரிந்து கொண்டவரே ஜோதிடராக வலம் வர முடியும். அறிந்து கொண்டவர்னால் வர முடியாது. அவர் ஒரு வகுப்பு எடுத்துக்கிட்டு ஒரு வட்டத்துக்குள்ளேயே தான் இருப்பார். தெரிந்து கொண்டவர்களே ஜெயிக்கிறார்கள். இரண்டாவது பதிவாக பரமத்தி வேலூர் சந்திரன், பெரும் மதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹரசம் ஐயா. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு உண்மையுமே நேரம் ரொம்ப பத்தாது. அதனால் நாளைக்கு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டானா நல்லாயிருக்கு. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.